அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வுக்கு எல்லா புகழும். பிறர் நலன், பிறர் சந்தோஷத்திற்காக உன் உரிமையை விட்டு கொடுப்பதில் எந்த தவறும் இல்லை. நாம் ஒவ்வொருவரும் பிறர் நலத்தை நாட வேண்டும், பேண வேண்டும் என்பதை இஸ்லாம் நமக்கு அழகாக வலியுறுத்தி கூறுகிறது. யுஹ்ரிசூன அலா அன்ஃபுஸிஹிம் வலவ் கான பிஹிம் ஹஸாஸா. அவர்களுக்கு தேவை இருந்த போதிலும் தங்களை விட மற்றவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கின்றனர் என்று அல்லாஹ் கூறுகிறான். அத்தீனு நசிஹா, மார்க்கம் தீன் என்பது நலன் நாடுவதுதான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். இந்த ஹதீஸை தமீமு தாரி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். இந்த ஹதீஸ் முஸ்லீமிலே பதிவு செய்யப்படுகிறது. அருட்கொடைகள் பற்றியும் இறைவன் மறுமையில் நம்மை விசாரிப்பான். அப்போது அதற்குரிய சரியான பதில் நம்மிடம் இருந்தால் மட்டுமே நாம் முழுமையான வெற்றி பெற்றவர்களாக இருக்க முடியும். ஆகவே அல்லாவிற்கு பயந்து அவன் அருளிருக்கும் அருட்கொடைகளை கொண்டு அடுத்தவர்களுக்கு நலன் நாடுபவர்களாக, நன்மை செய்பவர்களாக நாம் இருக்க வேண்டும். இக்ரிமா பின் அபு ஜஹல் ரலியல்லாஹு தாலா மற்றும் மற்ற இரண்டு காயமடைந்த சஹாபாக்களும் யர்மூக் போரின் போது காயமடைந்திருந்த போது அவர்களுக்கு தண்ணீர் வழங்கப்பட்டது. அந்த நேரத்தில் அவர்களிடத்தில் பிறர் நலன் மேலோங்கி இருந்தது. அப்போது அவர்களில் ஒவ்வொருவரும் அந்த ஒரு மிடர் தண்ணீரை மூன்று காயமடைந்தவர்களில் மற்றொருவருக்கு கொடுக்க வேண்டும் என்று கூறினார். அவர்கள் கடுமையாக காயமடைந்து தண்ணீருக்காக ஏங்கியிருந்த போதிலும் இவ்வாறு செய்தனர். தண்ணீர் மூன்றாவது மனிதரை அடைந்த போது அவர் மற்றும் அவரும் இறந்து போயிருந்தார். அவர்களில் யாரும் அந்த தண்ணீரை எதையும் குடிக்கவில்லை. அல்லாஹ் அவர்களையும் அவர்கள் தியாகத்தையும் பொருந்திக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்து.